அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடக்க உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 27ஆம் தேதி முதல் ஜனவரி 4ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிக முக்கியமாக ஏற்படக்கூடிய கிரக நிகழ்வுகளாக பயிற்சிகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது 30ஆம் தேதி வரை தேய்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் விரைவாக கிடைக்க போகிறது. 30ஆம் தேதி அன்று சூரியனுடன் இணைந்து குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அன்றைய தினத்தில் நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை தவறாது மேற்கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கர்மதோஷ பாதிப்புகளால் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான பிரச்சனைகள் விலகி முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான பல அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான மிக வலுவான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வெற்றிக்கு உரித்தான பல நல்ல செய்திகளையும் இனிமையாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய காரிய தடைகள் விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 31ஆம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகி மிக வலுவாக சூரியனுடன் இணைந்து குடும்பஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்குள் புதன் நுழைவது நிச்சயம் நல்ல மாற்றத்தை பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் புத்தியாகாரகரான புதன் ஜென்மத்தை விட்டு விலகுவதே பல அதிரடியான நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே குடும்பஸ்தானத்திற்குள் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக இந்த வேளையில் 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் சுகஸ்தானமாகிய 4இல் நுழைகிறார். தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சுக்கிரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திற்குள் நுழைவது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடுவதற்காகவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சப்தமத்தில் குரு வீற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் குரு சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய நல்ல வாய்ப்பை நிறைவாக பெற்றுத் தருகிறது. சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்ந்திருக்கிறாருங்க. கேது லாபஸ்தானத்தில் இருப்பது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாயும் பாகியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். அங்கு வக்ரமும் நீச்சமும் பெற்றிருந்தாலும் கூட பாகியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை முழுமையாக பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வேளையில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் அதே சமயம் சுகஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் சனி இணைந்து வலுப்படுத்தக்கூடிய தருணமாக அமைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல செய்தி வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்துல பல வெற்றி வாய்ப்புகள் நல்ல செய்தியுடன் இனிமையாக உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. இல்லத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றி உண்டு. தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அலைச்சல் சிரமம் குறையும். அடிக்கடி சந்தித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பிறக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். உறவினர்களுக்கிடையே அன்பும் பரஸ்பர ஒற்றுமையும் நிலவுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல இனிமையான செய்திகளும் நிச்சயமாக உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் எளிதாக விருச்சிக ராசிக்காரர்களை இந்த தருணத்தில் வந்தடையும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று இறுதி காலகட்டத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் மிகவும் வலுவாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்திலும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். எனவே மிக அற்புதமான நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான அற்புதமான வாய்ப்புகள் இந்த வேளையில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவதால் உத்தியோக ரீதியாக பணிச்சுமை குறையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய வேலை வாய்ப்பு முயற்சி சார்ந்த விஷயங்களிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் மாற்றத்தை சந்தித்தாலும் கூட உங்களது தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். பல்வேறு வகையான பிரச்சனைகளை முற்றிலுமாக விலக்கி புதிய முதலீடுகளை உருவாக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். புதிய முதலீடு அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான திட்டங்களை ஆக்கப்பூர்வமாக இந்த வேளையில் செய்து முடிக்க முடியும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் சனி இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான புதிய பட வாய்ப்புகள் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகள் நிறைவாக உங்களை தேடி வருங்க. பல்வேறு வகையான வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதால் வருமானம் சீராக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியையும் பெயர் புகழை சம்பாதிப்பதற்கான முதன்மையான யோகமும் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீடித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் முற்றிலுமாக விலகும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் பல பணிகள் திருப்திகரமாக அமையும். உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் நினைத்த காரியங்களை திறன்பட செய்து முடிக்க முடியும். மாணவர்கள் இந்த தருணத்தில் தனித்திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் விளையாட்டுத்துறை மற்றும் பல்வேறு வகையான திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் விலகும். எதிர்பார்த்தபடியே விளைச்சலும் வருமானமும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாகவும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை கவனமாக செயல்படுத்துவதற்கான யோகமும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி நிச்சயமாக நல்ல செய்தி எண்ணி மூன்றே நாளில் உங்களை வந்து சேருவதோடு மட்டுமல்லாது நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்கள் முதன்மையாக சந்திப்பதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.